எத்தனையோ பேர் இருக்கிறாங்களா அழிஞ்சவங்க.
அதுல ஒரு ஆளு.
அதுல ஒரு ஆள் சொல்லிட்டார், தேவராயடைந்தார் மதனோரணி தேவியே போக விளைந்தாய் என்று பொறுமி மன்மதன் கேட்க தலை தடுத்திடவும் அன்னை நடந்த மதன் பஸ்பமா போனதை பார்த்தீர் சுவாமி. உலகத்திலே தேவருக்கெல்லாம் ஒரு துயர் ஏற்பட்டது.
ஆமா
அந்த துயரை தீர்க்க வேண்டும் என்றால் இறைவன் என்று இறைவனாகப்பட்டவரால் தான் முடியும்.
ஆமா.
இறைவனா நித்திரையில் நிற்கின்றார்.
ஏய்
அந்த யார் ஒருவர் அந்த நித்திரையை கலைக்கின்றார்களோ அன்னவர் அந்த நெற்றிக்கண்ணால் எரிந்து பஸ்பமாகி விடுவார்கள்.
ஏய் ஏய்
தேவரெல்லாம் ஒன்று கூடி ஆலோசித்து தன் மருமகனாக விளங்கக்கூடிய மன்மதனை விடுத்து தன் வசப்படுத்தி நித்திரையை கலைக்க இசைந்தனர்.
ஏய்
தேவருக்குடி தேவர் சொன்ன வார்த்தையை கேட்டு மன்மதன நித்திரையை கலைக்க செல்கின்ற வேளையிலே மனைவி ரதிதேவி வந்து தடுத்தாள்.
வேலையிலே ஏய்
சுவாமி, என் தந்தையின் நித்திரையை கலைத்தால் நெற்றி கண்ணாகப்பட்டது எரித்து விடும், சுட்டெரித்து விடும், நீங்க போக வேண்டாம் என்று தடுத்து போன மன்மதன் ஈசனின் நெற்றி கண்ணை திறந்து எரிந்து பஸ்மமா போய் செத்துட்டாருங்க.
ஏய் ம்.
அதனால என் பேச்சு போகாம கேட்காம போனா உனக்கு எந்த கதி வருமோ?
அடி எந்த கேதி வந்தாலும் மொழி எந்த கேட்குமோ பெண்ணே மார்க்கமோ.
சொல்லுங்க.
எனக்கு எந்த கதி வருன்று முன்பு சில நாட்களுக்கு முன்பு ஒரு விஷயம் ஒன்று நடந்தது.
ஆமா,
என்ன தெரியுமா? அரசாங்க வேலையை எடுத்து விட்டு அஸ்தினாபுரம் சென்றேன். அஸ்தினாபுரம் செல்லும் போது துரியோதனா அந்த இடத்துல ஆள் இல்லை, பானுமதி மட்டும்தான் இருந்தா.
செல்லும் பொழுது ஆள் இல்ல, தனியா இருந்தா
ஆஹ் நண்பா துரியோதனா என்று அழைத்தேன்.
அழைத்தீர்கள்.
பாருங்கள் பாபா என்று உரைத்தார்.
அட பாவி, அட பாவி, இங்க அடைக்க வாடா, வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
இந்த வேறு பாயக்கம்னா என்ன இருக்கக்கூடாது. இல்லை, என்ன பாயக்கம்? ஒரு ஆம்பளைக்கு மாதிரி இதுல மேல மேல கை வைக்கிறேன்னா நான் உன்னை உள்ளிட்டு போய் மேல கை வச்சுக்கிட்டா
ஏய் தடப்ப கட்ட பிஞ்சு பிஞ்சு வாடா, நீ தாண்டா என் பக்கம் பேசுவ.
ஏ நீ கூப்பிடுற இடம்லாம் நான் வரேன்.
சரி வாடா. அப்படி என் பொறிகாரா
ஏம்மா?
கையை அடம் தொடப்ப கட்ட ஏண்டா இவர் அந்த அரண்மனைக்கு போனாரா?
ஓ ஆ
துரியோதன ஆளு இல்லையண்டா, அந்த சக்காலத்தி வாங்க மாமான்னு கூப்பிட்டலண்டா.
என்ன பண்ணீங்க?
ஏய் ஆமான்னு கூப்பிட்டாவ. வயது மூத்தவங்களும் யார் யார் என்ன முறை வச்சு கூப்பிடுவாங்க?
நீ மூலக்காட்டுக்கு போய் என்னன்றா கூப்பிச்சு?
அதுக்குன்னு என் பொண்டாட்டி போய் நான் வாத்தியார் கூட மாமான்னு கூப்பிட்டுருந்தா?
தாத்தான்னு தான் கூப்பிடுவோம்.
ஆ
தாத்தா மறக்கிறவங்களுக்கு தாத்தா, மாமா மறக்கிறவங்களுக்கு மாமா, அண்ணன் மறக்கிறவங்களுக்கு அண்ணன்.
ஆ அப்படி சொல்லு.
வேற என்னடா?
நீ மூலகாட்டுக்கு போடு.
என் பொண்டாட்டி கூட தான் உன்னை மாமான்னு கூப்பிடுறா.
ஏய், உன் பொண்டாட்டி நான் மாமா தான்டா. தாய் மாமன் சும்மா மாமன் தாய் மாமன்டா.
சொந்த மாமா இல்லை, எங்க அக்கா வீட்டு பொண்ணு. சரி, அதெல்லாம் போய் போகுது.
ஆ
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அடி முந்தி ஒரு காலம் தந்து பிள்ளையார் பேருந்து வரம் வந்து என்னிடம்
பாடவே பாட விடாது.
அவனும் மாமா, உன்னுடைய தம்பி காட்டிற்கு வனவேட்டையாட சென்றிருக்கிறார்.
ஆ
வருவதற்கு சிறிது நாயிடையாகும்.
ஆகும்.
அது வரைக்கும் ஏதாவது விளையாட்டு விளையாடலான்றான்.
என்ன அப்படி என்ன விளையாட்டு விளையாண்டுங்க?
பாட்டுகைய பித்திருவர் பண்புடன் நேற்றிரே கூடினோம் பகடை ஆடினோ. ரோசமுட சாலையங்கள் நான் தான் எழுந்திருக்கும் துரிய சாலையில் ரோசமுடன் வேட்டையாடி வருவதை கண்டு அவன்
அட பாவி, வாடா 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 இங்க வாடா வாடா. இது அடுக்குமாடா, இது நலுக்குமாடா, இது எப்பேற்பட்ட இடம், கை இங்க போய்க்குத போலாமாடா?
இது இது நாளைக்கு அது போய் வெடி ஆத்துறான்.
ஏண்டா இது கை இங்க போய்க்குது கேளண்டா, ஏன் போச்சுன்னு?
ஆ அது தேவர் மோர் குடிக்கிற இடமா?
அங்கெல்லாம் கை வைக்கிற ஆம்பியா இருக்கும்போது போட்டாட்டி மேல கை வைக்கிறா.
டே நீ வச்சாயினா நான் வச்சாயினா
படிக்கிறா பண்றது நான் கை எல்லாம் போய்
ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. கையை தானே வைக்கிறேன்.
ஏண்டா இந்த கை எங்க போயிருக்குத போலாமாடா?
ஏய், துரியோதன வரத்தை பார்த்தா அவன் ஏன்டா
தப்பு
ஆ
எங்க என்னுடைய ஆட்டம் ஜெயிக்க போது எங்கடி போறேன்ட்டு அப்படியே தடுத்த
ஜெயிக்க போதே தத்த
ஆகிட்டா ஆட்டை பிடிச்சி தான்
இந்த முத்தாரத்துல ம ஏய்
ஒரு கை பூச்சி சுகுத்து, ஒரு துணி
சொல்றாளா?
ஏய்
பூச்சி சுகுத்து.
தடுத்த அந்த முத்தாரமானது என்னுடைய விரலில பட்டு
எம்மோ வேகம் போச்ச கையிடா செல்வம்.
அந்த மணிமுத்து லவ்க்குன்னு ஆப்பிட்டு இருக்குமா?
ஏய் அவனை கூப்பிட்டு பாரு பஞ்சாயத்துக்கு.
உன்னை கூப்பிட்டு போற ஐயா ஜட்டி அவர்களே. அதுக்கப்புறம் என்ன நினைச்சு ஜட்டி அவர்களே,
ஜட்ஜி ஜட்ஜின்னா ஜட்ஜி.
ஜட்டி அவர்களே, இப்படி வந்து நீதிக்கு உட்காருங்க. ஆ சரி, அப்படி தட்டுங்க. அப்புறம் என்ன சொன்னா?
அந்த முத்தாரமானது அருந்து மனைகூடாரம் முழுவதும் சிறிது.
முழுவதும் சிதறி விட்டது.
துரியோதனன் வந்தான்.
ஆ
துரியனம் வருகில் ஒன்றாய் போர்க்கூடான்.
ஆ
வந்த உடனே மணிகுடாரம் முழுவதும் சிதறி இந்த முத்துக்களை எடுத்தான். அண்ணா, இந்த மணிகளை சேர்த்தால் போதுமா அல்லது நூலினால் கோத்தால் போதுமா என்று தெரிவித்தான்.
ஆ ஆ எதற்காக அப்படி கேட்டாரு?
துரியோதன மனசுல எதனோ கிளேசம் இருந்தா அந்த மணிக்குள்ளார அந்த நூலை கோக்க முடியாது.
ஆ ஓ, ஒரு மனிதனுக்கு சந்தேகம்னு வந்துட்டாக்கா
சந்தேக நோய் தான் பெரிய நோயே,
ஆ அதனால மணி கோக்க முடியாது, தடுமாறும்.
கை தடுமாறும். ஆமா
அதனால அவன் சந்தேகமே இல்லை, உன் மேலே பானுமதி மேலே தப்பு இல்லைன்னு மணி கோக்குறாரு.
ஆமா, தப்பு இல்லை அண்ணா.
ஆ ஆ
எத்தனையோ நாட்களாக என்னுடைய மனைவி என்னை ஏமாற்றி இருக்கிறார் இந்த பாச்சிகையில.
ஆ ஆ ஆ ஆ
இன்றும் உன்னை ஏமாத்திருப்பா, தடுத்திருப்ப, தெரியாத கை போட்டிருக்கோம் வந்திருக்கோம். நான் நடுவராகிறேன், நீங்க மீண்டும் ஆட வேண்டும்.
ஆ
நிறைய இந்த மன்னன்
பகலை போல் என்றார்.
பிரியமுள்ள ராஜாவை உன் சிறிய மொழிய மோசம் செஞ்சேனோ மோசம். ஏய், அப்படி இருவரையும் ஒன்றாக அமரச் செய்து பாச்சிகை ஆட செய்து அழகு பார்த்தவன் அவனை போய் சந்தேகப்பட்டா எனக்கு எப்படி?
சொல்லுங்க. ஏங்க சேர்ந்து வாழலாம், உண்மை தெரிஞ்சிருப்பதுக்கு நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சொன்னவன் நான் கெட்டவன்.
ஆமா,
அப்படி கூடி வாழ்ந்து ஆட்டத்துல கூட்டி வச்சு ஆட வச்சவன் நல்லவன்.
Order order order.
ஏடா இது நீ
ஐயா ஜட்ஜி அவர்களே,
இபிகோ இருபத்தி நாலாம் செக்ஷன் படி,
செக்ஷன்
அந்த செக்ஷன் படி
செக்ஷன்.
அடுத்த மொண்டாட்டி கையை பிடிச்சி இஸ்தவனும் கூத்தி அவர் காலை பிடிச்சவனும் அவர் அவர் காலிலே விழுந்து அவங்க அவங்க குடும்பம் எடுத்துக்கிட்டு போலாம்.
தப்பு.
Order order order.
ஏங்க சுவாமி, இவ்வளவு நேரம் நான் சொல்லிக் கொடுக்கிறேன் சாமி.
நீ வேண்டாம் வாசானா
சாமி
சொல்லாதே இருப்பாயிங்கே மாண்டாட்டு முந்தோடி வேண்டாம் நீ தடுக்காதே இந்த குழலியாலே
சாமி, நீங்க போக வேண்டாம் அக்கா.
ஆயத்தென்று எவசம் வருகிறேன் பெண்ணே,
அத்தா, நீங்கள் செல்கிறேன் செல்கிறேன் என்று உரைக்கின்றீர்கள் அத்தா.
போர்க்கள போர்க்களத்திற்கு செல்ல வேண்டும் பெண்ணே. தாம்பலம் கொடுத்தால் வெற்றியுடன் திரும்பி வருகிறேன் கண்ணு.
எத்தனை வருட காலமாக பிரிந்து இருந்து வந்து சேர்ந்து வாழலாம் என்று நான் உரைக்கின்றேன்.
ஆமா.
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் துரியன் பக்கமே செல்கின்றேன் அத்தா. நீ ஒப்புடனே கேளா அத்தா.
பொன்மாலை
அடியால் வார்த்தை அது தப்பாது சாமி.
அடியால் வார்த்தை தப்பாதே சுவாமி.
நீ ஒப்புடனே கேளாய் நான் சொல்கிற வார்த்தையை இப்புவியாள என் சாமி. இந்த பாவியை பார்க்காமல் இருக்க கூடாதா அத்தா? இத்தனை வருட காலமாக பிரிந்து இருந்து வந்து அந்த துரியனிடத்திலே நான் சென்று போருக்கு போறேன் போறேன் என்று சொல்கிறேன். இது நியாயமா அத்தா?
இதெல்லாம் தப்பு மகா.
பெண்ணே,
இது
அத்தா,
நான் போய் வரோம்
நீங்கள் போக வேண்டாம் சாமி.
பெண்ணே,
சுவாமி, நீங்கள் போக வேண்டாம் சாமி.
இருப்பாய் நானும் போய் வரோடி மானே.
போய் வர அடிமானே இருப்பாய் போய் வர அடிமானே.
போய் வர நைவர்களை போய் சபம் கூடிய
நீங்கள் போக வேண்டாம் சுவாமி. சுவாமி, நீங்கள் போக வேண்டாம் சுவாமி.
போய் வர நைவர்.
அத்தா, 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 நீங்கள் போக வேண்டாம் சுவாமி.
பெண்ணே, எதற்கும் கவலைப்பட வேண்டாம் பெண்ணே. நான் நடக்கக்கூடிய யுத்தத்திலே சென்று பாண்டவரை வென்று மீண்டும் வருகிறேன். எனக்கு தாம்பூலம் கொடுத்தால் போதும்
அத்தா, இத்தனை வருட காலமாக பிரிந்திருந்து வந்தீர்கள். உங்களிடத்திலே உரையாடி நான் வாவார்த்தை ஆடுகின்றன தவிர இந்த பாவி கரத்தால் ஒரு வாய் அமுதுண்டு போருங்கள் சாமி. அதோ இறைவனை நோக்கி பூஜை செய்து வாருங்கள் சாமி. உங்களுக்கு அறுசுவை உணவு நான் தயார் செய்து வருகின்றேன்
பெண்ணே. அத பார்த்தாயா பெண்ணே, அருணனம் உதய கால அருதையே சுதிந்த தருணத்தில் போகலாம் என்றார்.
சுவாமி.
தாமுலோ தண்டையானா பரமன்மால் பூஜை செய்து பரமன்மால் பூஜை செய்து வாரிய ரதமும் ஏறி கர்ணனால் யுத்தம் செய்ய கடினமாய் போக வேண்டும், கடினமாய் போக வேண்டும்.
வேணாம் வேணாம், அதாங்காட்டி வந்துருவியா? அங்க போய் எத்தனை ஒரு டைம் ஆகும். வேணாம் விடுறேன்.
பெண்ணே, அதை பார்த்தாயா? அருணன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் கீழ் திசையிலே உதயமாவதற்கு சிறிது நேரமே உள்ளது.
இங்கே இருக்குதுப்பா சாதம். சாதம் இங்கே இருக்குது.
நானோ சென்று சாதங்கிற அவளுக்குதே,
அங்கே இருக்கு இருக்கு இங்கே இருக்குதுப்பா.
அது இப்போ தழுவானான்னு தெரியல பாரு.
தழுவுதான் தழுவு தரோம்.
தழுவு இல்லை, அது போயிடுங்க.
அது இப்ப சாப்பிட்டுங்கிறாங்க, சாப்பிட்டு தானே சரி சரி.
சாப்பிட்டு அர்ஜுன் சாப்பிட்டு.
ஆகையால் அனுதின காலமும் நான் உன்னுடைய சிவபூஜை முடிக்க வேண்டும்.
ஆகையால்
முடித்து விட்டு பிறகு வருகிறேன், சென்று வா. சக்கர சிவ சந்திரசேகரா ஓ மகாதேவா, சாம்பசீர கிருபையாளனே ஓ மகாதேவா, திவ்ய சூரிய தேவ தேவனே ஓ மகாதேவா, திரிபுரத்தை எரித்த நாதனே ஓ மகாதேவா, ஆலமுண்ட நீலகண்டனே ஓ மகாதேவா, ஆலமுண்ட நீலகண்டனே ஓ மகாதேவா, கருதி உன்னை வேண்டி அழைக்கின்றேன் ஓ மகாதேவா. அரோகரா அரோகரா.
பிரியமுடனே அந்தாய் அமர்ந்தானே கரியம் போல்
ஆனா அவன்
வாடா வாடா வாடா.
கண்ணால் கூலிர பாரோ கண்ணாளரே, பிரிய புத்தியினாலே அறியாமல் மோசம் போனேன். சிந்தையில் வைக்க வேண்டாம் கண்ணாளரே, சிந்தையில் வைக்க வேண்டாம் கண்ணாளரே. என்ன பாதி சொம்பு என்ன கீ போட்டா?
எனக்கு சோப்பு போடலாம்னு நினைப்பேன்.
சொம் போட்டான்
சுவாமி,
பெண்ணே.
அறுசுவை உணவு எப்படிங்க இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. சந்திரக்கு ஒரு வா குத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நான் கூட வாயில வைக்கலான்னு தான் பார்த்தேன்.
தமிழ் தான் இடம் என் கொல்லி வாங்குறேன்.
ஏங்க நல்லா இருந்துச்சா
அரிசுவை விருந்து.
அரிமாக்குது.
சுவாமி?
ஆ
அவர் கொல்லிக்கு போயிட்டு பாரு.
கை கை உங்க வாங்க வாங்க வாங்க.
ஆமாம், நைட்டு பூரா உட்காந்துக்கிற எப்படி போய் பொழுதுக்குன்னு தூங்குறது நீ? ஆ,
போதனோ புசித்தியானோ பொருந்தவே கையனை
பையனை
ரோசமா யோசனத்தில்
அசையாத உட்காந்துக்கிறா, கடையிலே உட்காந்துக்கிறா.
ரோசமா வாசமாய் கதிரோத்தார் பண்புடன் உதயமான ரோசமா விதியதென்ன
சுவாமி ஏங்க கழுவுலங்க இன்னும் வாங்க, கழுவுங்க கழுவுங்க.
கை விட்டேன். கொஞ்சோண்டு ஊத்துறியம்மா.
ஏப்பா பிக்கர் இருந்தா கொஞ்சம் கை தருங்க.
ஏங்க ஏங்க சாப்பாடு எப்படிங்க இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு தானே?
ஆமா,
ஒரு குறையிலையா? வாயை தொடங்க வாயை தொடங்க, வாயெல்லாம் சோறு பிடிச்சிங்க.
ஏன்டி நீ தாண்டி ஓட்டுற?
இல்லை
வாயில ஓட்டாத மாரி ஓட்டுறதானே.
நீ என்னை பார்த்துனே கீழ் மாதிரி விட்டுனே இருக்கிற. அப்படி இருந்தாலும் சுவாமி சாப்பிட்டீங்கல்ல?
ஏ சாப்பிட்டாச்சு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் என்ன சந்திரு, எங்க வீட்டுக்காரர் என்ன கொஞ்ச கொஞ்ச நேரம் பந்திரியில வந்து பார்த்து
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். ஆ அடி போவி போவாங்க.
இதெல்லாம் அறிவுதான் இல்லையா? ரெண்டு நாளைக்கு முன்னே கூப்பிட்டுருக்கலாம். அவர் ராத்திரி தான் போய் வந்தாரு.
சுவாமி, எதற்காக இப்படி வரீங்க? என் மீது கோபப்பட வேண்டாம் அத்தா. உலகத்தில் இருப்பவருக்கு உண்ட மயக்கம் தொண்டருக்கும் என்று சொல்வார்கள்.
ஆமா
அமுது உண்டீங்க இல்லவா, அதனால் சற்று நேரம் நித்திரையாக உறங்கிக் கொண்டு போங்க தான் சொன்னேன்.
பெண்ணே.
தப்பாலாம் சொல்லாதீங்க சுவாமி.
ஓ, அந்த பெரிய பேனாத்து போயிட்டு இருக்கிறாரு. அவரு கூப்பிடுறாரு, வர சொல்லு நான் பட்டு அனுப்புறேன்னு.
சுவாமி, அப்படி இருந்தாலும் எத்தனை முறை நான் எடுத்துரைத்தாலும் நான் துரியன் பக்கத்திலே செஞ்சாற்று கடனை தீர்ப்பதற்காக சமராக யுத்தம் போகிறேன் போகிறேன் என்று சொல்கிறேன். அதனால் இதற்கு மேலும் இந்த பாவி நான் உங்களை தடுப்பதாக இல்லை. எதற்காக என்றால் போகும்போதே விடைத்தாமலம் கேட்டால் தரவில்லை, அதனால் தான் ஏதோ நடந்து விட்டது என்று அவச்சொல் எனக்கு வேண்டாம் அத்தா.
ஆ
அதனால் நீங்கள் கேட்டபடியா சுவாமி, சுவாமி எந்த நை மாலையிட்ட என் பிராணநாதாயனோ சந்தனோ புனுகு பூசி சுவாமி தாம்பூலம் தந்தேன்.
வேலை இப்படியே ஓய்த்து விடு, ஓட்ட இப்படியே ஓய்த்து விடு, ஓட்ட.
ஏன் பாரு, ஒன்னு ஏத்துற ஏத்துறாங்க
ஏ வா மத்த மாதிரி புட்டாங்களா எங்க
சுவாமி. சந்தோஷமாயிரோ சந்தோஷமாக நீரோ
பட்டு நடி
சடுதியில் எதிரி தன்னை
மேல துணிச்சு இல்ல
நீ விந்தையாய் ஜெயமும் பெற்று மன்னவிரை உடன் வருவீரே. சுவாமி, நீங்கள் கேட்டபடியே மனமகிழ்ந்து இதை உங்களுக்கு தாம்பலம் தருகின்ற பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பாவி கொடுத்த தாம்பலம் தவறு விட்டது அத்தா.
பெண்ணே பொன்மாலை,
இந்த பாவிடத்திலே பதினோரு வருட காலமாக பிரிந்தவர்கள் பிரிந்தவராக இருக்கக்கூடாது அத்தா. கடைசியாக இந்த பாவி கரத்திலே தாம்பலம் பெற்று செல்லலாம் வந்தீர்கள், அதற்கும் கொடுப்பனை இல்லையா அத்தா?
பெண்ணே
அத்தா,
நான் போய் வரானாடி.
நீங்கள் போக வேண்டாம் சாமி.
நீங்கள் போக வேண்டாம் சுவாமி.
இருப்பார் இங்கே நானோ போய் வரோடி மானே.
அத்தா, நீங்கள் போக வேண்டாம் அத்தா.
போய் வர தெய்வங்களை
அத்தா, நீங்கள் போக வேண்டாம் அத்தா.
வீரன் சொல்லும்
அத்தா, அத்தா, நீங்கள் செல்ல வேண்டாம் சுவாமி. அத்தா, நீங்கள் என்னை விட்டு பிரிந்து போக வேண்டாம் சாமி. அத்தா, ஒருவேளை நீங்கள் அங்கிருந்த ரணகளம் சென்று அத்தா அந்த காண்டிபனை வென்று வந்தீரானால் நாங்கள் கண்ணனும் கண்ணன் மனைவி பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கின்றார் எல்லாம் என்று ஊர் மக்கள் சொல்லுவார்கள் அத்தா.
சென்று
அதனால் இந்த பாவி நான் நித்திரையாக உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அத்தா, நான் ஆகாத சொற்பனம் கண்டேன், அதற்கு எதிர்மாறாக போகிறேன் என்று கூறுகிறீர் அத்தா.
அதெல்லாம்
அத்தா, நீ போகாதே போகாதே என் கனவா. கனவா அத்தா. ஐயோ, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன் மன்னா, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன்.
போகாதே போகாதே என் கனவா,
பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன்,
இந்த பொல்லாத சொற்பன நானு கண்டேன்.
அங்க வாழை மரங்களும் சாய கண்டேன். அந்த மல்லிகை பூந்தோட்டம் வாட கண்டேன் மன்னா, மல்லிகை பூந்தோட்டம் வாட கண்டேன்.
மல்லிகை தோட்டமும் வாழ கண்டேன் சுவாமி, மல்லிகை தோட்டமும் வாழ கண்டேன்.
நான் குளித்த மஞ்சள் அரைத்தேனத்தா, அத்தா, எந்தன் குங்குமம் கரி போல ஆனதையா சாமி, குங்குமம் கரி போல ஆனதையா. இந்த பாவி நான் உங்களை பிரிந்திருக்கும் பொழுது ஆகாத சொற்பனம் கண்டேன் சாமி. அதற்கு எதிர்மாறாக வந்து தாம்பூலம் கேட்டீர்கள் அத்தா. நான் கொடுத்த தாம்பூலம் தவறிவிட்டது அத்தா. அதற்கு எதிர்மாறாக நான் போகிறேன் போகிறேன் என்று உரைக்கின்றீர் அத்தா. இந்த பாவி நான் உயிரோடு இருக்கின்றேன். முதல் கொடுத்த தாம்பூலம் தவறிவிட்டது, இது உடைவால் கொடுத்து போ என்று சொல்கிறேன் அத்தா. வெற்றியுடன் வாருங்கள் அத்தா.
அடி போர் செய்து நான் துரிய கொடுத்த வர மடித்தார். போர் செய்து நான் மடித்தார் போகாத
அத்தா, அத்தா, அத்தா.
பாண்டவாரை கேட்டிருப்பாய் கண்ணே. பெண்ணே பொன்மாலை, ஒரு வேளை ரணகல பூமியில சென்று என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய காண்டிபன் களைப்பட்டு ரணகல பூமியிலே நான் மடிந்து விட்டால் துரியோதனன் தூதுவர்களை விடுத்து உன்னை தந்திரமாக அழைப்பான்.
சுவாமி, கனைப்பட்டு மடிந்து விட்டால் அழைப்பார்.
அவன் அழைத்தால் அங்கே செல்லக்கூடாது.
சுவாமி, துரியோதனன் நல்லவன் வல்லவன் என்று அல்லவா இவ்வளவு நேரம் உரைத்தீர்கள் அத்தா?
பாண்டவர் பாண்டவர் துரியோதனன் எனக்கு மட்டும்தான் நல்லவன். சில நாட்களுக்கு முன்பதாக பாண்டவர்கள் சூதாட்டத்திலே தோற்றுவிட்டார்கள். அப்பொழுது பாஞ்சாலிக்கு நடந்த கொடுமையை பார்த்திருப்பாய்.
அத்தா,
அதே போல் வாடி என்றும் போடி என்றும் உன்னை இழிவாக பேசுவான். ஆகையால் துரியோதன நாயத்தால் அங்கே செல்லக்கூடாது.
செல்லக்கூடாது.
எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கு செல்ல வேண்டும் அத்தா?
நேராக பாண்டவர் இருக்கும் இடத்திலே நீ சென்று தஞ்சம் அடைய வேண்டும்.
பாண்டவர் இருக்கும் இடத்திலே சென்று சண்டை புக வேண்டுமா சுவாமி?
ஆமா, அதே
உண்மையை நீ சொன்னதற்கு உண்மை நான் அதற்கு மன்னவா உனக்கு மனமில்லை என்றனுக்கு, மனமில்லை என்றனுக்கு.
மன்னவர தேரேறி விரைவிட போராடி மன்னா வருவீரோ மதிமுகத்தை காண்பீரோ. என் சுவாமி மன்னா உண்ட மதிமுகத்தை இந்த மங்கையாலோ ராஜா காண்பதப்போ. என் அத்தா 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 மன்னா உண்ட மதிமுக மன்னா உண்ட மதிமுகத்தை இந்த மங்கையாலோ சாமி காண்பதப்பா. அத்தா சுவாமி இந்த பொன்னான உன்முகத்தை சுவாமி பூவையாலோ ராஜா காண்பதப்பா. அத்தா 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 அத்தா
இறைவா, பதினோரு ஆண்டு காலம் கழித்து இப்பொழுதுதான் இருவரும் ஒன்றாக சேர்ந்தோம். இப்பொழுதுதான் இருவரும் சந்தித்தோம். அவளிடத்திலே தாம்பலம் கேட்டேன், மறுத்து விட்டால், மூர்ச்சியாகி விட்டாள். மீண்டும் மூர்ச்சி தெளிந்து எழுந்தால் போக அனுமதி தரமாட்டார்.
பாவ அனுப்பாது. ஆமா,
ஆகையால் அவர் கண்விழிக்கும் முன்பதாக ரணகள பூமி செல்ல வேண்டும்.
விட்டுங்க சூட்டு.
என்னுடைய மனைவியும் பிள்ளையும் அந்த இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். நான் போகிறேன் பெண்ணே.
ஏமா மகாராஜா தேர் ஏறி போறாரு.
அங்க தேரேறி என் கணவன் போகையில காவலா போண்டானோ ஆந்தைகளோ கூவுதல காவலா பார்த்தார பார்க்கலையோ எந்த நில காவலா. எனக்கு வயது வந்த நேரமடா எந்த நில காவலா.